வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கமாக இருக்கும், வேலவன் ரோட்லுக்கும் பக்கமாக இருக்கும். நம்ம காங்கேய ரோட்ல இருந்து வந்தாலும் ஈஸியாக வந்துட முடியும், தாராபுரம் ரோட்ல இருந்து வந்தாலும் ஈஸியாக வந்துட முடியும். அந்த மாதிரி மிடில் ஏரியால மெயின் சிட்டிக்குள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடம் மொத்தம் 2.75 சென்ட் அளவுள்ள இடம், 20க்கு 60ங்கிற அளவுள்ள இடம். இது சவுத் ஃபேசிங் பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு வாட்டர் லைன், 2 EB line மற்றும் 2 போர்ஷனா இருக்கக்கூடிய வீடுகள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காங்கிரீட் வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடு மெயின் ஏரியாலே இருக்கிறதுனால இதோடைய மொத்த பட்ஜெட் 55 லட்ச ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து ரேட் பேசி உடனடியாக கிரயம் பண்றேன்னு சொல்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரேட் குறைச்சு தரதா சொல்லியிருக்காங்க. நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1923.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.